70 வயசு 80 வயசு ஆனாலும் உங்கள் முடி நரைக்கவே நரைக்காதுங்க. அந்த அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் டைன்னு சொல்லலாம். இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி நல்லா கருமையாகவும் இருக்கும், ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு செம்ம ஹேர் டைங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி பக்காவாக இருக்குது, சொல்லவே முடியாது. அவ்வளோ அருமையாக ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டிகாஷன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பொடியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட பொடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இடிகளில் போட்டு 1 2 உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தான் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொதி வந்தோடனே இதில் வந்து அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஃபி பவுடருக்கு பதிலாக டீ தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. கொதிச்சு பொங்க ஆரம்பிச்சிடும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். 1 டம்ளர் வர வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸாவது இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்தயத்தோட எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கும். இதில் நல்லாவே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் அதில் சேர்த்துருக்கோம். வெந்தயமும் காஃபி பவுடரும் சேர்த்துருக்கோம். டிகாஷன் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் கலருக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி டார்க் கலரில் இருக்கணும்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். நார்மலாக சாதாரணமாக ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எக் தான் எடுத்திருக்கோம். நம்ம எக்கில் வந்து யோக் எடுக்க போகிறதுல ஒயிட் மட்டும் எடுக்க போகிறோம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட மட்டும் எக் ஒயிட் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எக் ஒயிட் சேர்க்கறதுனால எந்த ப்ராப்ளம் பண்ணாது, அதாவது எந்த கவிச்சையெல்லாம் எதுவுமே அடிக்காது. ஆனால் யோக் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்மெல் வரும். இப்போ அதை நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணிடுங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்து இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. அதனுடைய ஜூஸை வந்து இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு ஒயிட் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது ஆனியன் எடுத்து, ஒரு ஆனியன் எடுத்து அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து இதோட ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டர் போட்டு வடிகட்டிக்கலாம். இந்த ஆனியன் ஜூஸ் நம்ம ஹேருக்கு ரொம்பவுமே நல்லது. முடியை நல்லா வளர வைக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எக்கு சேர்த்துருக்கோம், அதாவது எக் ஒயிட் சேர்த்துருக்கோம். இது கூட வந்து லெமன், ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சிருக்கோம். அதோட ஆனியன் ஜூஸ் சேர்த்துருக்கோம். இது மூணுமே நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததில் மருதாணி பொடி சேர்த்துக்கலாம். மருதாணி பொடியும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். உங்களுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் மருதாணி பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா நான் கலந்துக்கலாம்.
ஹென்னா பவுடர் எனக்கு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
பாருங்க, நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா டிகாஷன், அந்த டிகாஷனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இரும்பு பாத்திரம் இருந்தால் தாராளமாக இரும்பு பாத்திரத்துலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம இரும்பு பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். இதில் வச்சோம்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வராது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு சட்டி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நமக்கு தேவைப்பட்டால் அந்த டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதை அப்ளை பண்ணாதான், அதை மிக்ஸ் பண்ணினா தான் நம்ம ஹேர் வந்து நல்லா ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆகும். அது என்னென்னா இண்டிகோ பவுடர் தான் சேர்க்க போகிறோம். அதாவது அவரி பொடி. இந்த அவரி பொடி மட்டும் நல்லா பார்த்து வாங்கிக்கணும். நல்ல அவரி பொடியாக வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். மருதாணி எவ்வளோ எடுத்தனோ அதே அளவுக்கு நான் அவரி பொடியும் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நிறைய ஒரு 3 பொருள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும், ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் பண்ணும். பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன், டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறும். அது மட்டும் இல்லை, இந்த ஹேர் டையோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். ஆனால் நம்ம இந்த பாத்திரத்தில் வச்சோம்னா கண்டிப்பாக அந்தளவுக்கு நமக்கு ரிசல்ட் வராது. இது என்ன பண்ணணும், நம்ம ஒரு இரும்பு கடாய்க்கு மாற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மாற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, இரும்பு கடாய் எங்ககிட்ட இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்படி நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இரும்பு தோசைகள். அந்த இரும்பு தோசைக்கல்ல தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம்.
இந்த ஹேர் டைலாம் நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாதனால நமக்கு எதுவுமே பண்ணாது. அது இல்லாமல் அவரி பொடியை நீங்கள் அவரி பொடி மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணும். அதாவது அரிக்கும், அப்படி இல்லைன்னா முகத்தில் வந்து அப்படி இறங்கும் அந்த கலர். இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒன்றுமே பண்ணாது. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காது. இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம பரவலாக வைக்கணும். அப்போ தான் நல்லா இந்த அயன் கண்டென்ட்லாம் உள்ளே இறங்கி நல்லா ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஓவர் நைட் தாராளமாக வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஆனால் இப்போ நான் இதை வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஹேரில் அப்ளை பண்ணணும். நான் வெளியில் கிளம்புறதுனால இந்த ஹேர் டையை போடலான்னு இருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நல்ல டைட்டாக ஏர் போகாத அளவுக்கு ஒரு மூடியாக தான் மூடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா போட்டு மூடி வச்சுருங்க. நான் இந்த மாதிரி தான் மூடி வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. சுத்தமாக ஏர் போகாத அளவுக்கு இதை நம்ம பேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம எப்பொழுதும் போடுற மூடியை போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். அப்படியே இருந்துக்கும். நான் 5 ஹவர்ஸ் மட்டும் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமே நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓவர் நைட் வச்சிங்கன்னா இடையில ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா உங்களுக்கு கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நமக்கு வரும். பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுனால நான் அடியில் ஒயிட் கலர் பிளேட் வச்சுக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது ஹேர் டை, செம்மையாக வந்திருக்கு. நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இத்தனைக்கு நான் 5 ஹவர்ஸ் தான் வச்சிருந்தேன், இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஓவர் நைட் வச்சோம்னா நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் என்னன்னா இடையில மட்டும் ஒரு 2 டைம்ஸ் இந்த எடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஃபுல்லாக எல்லாமே நல்லா பிளாக் கலருக்கு மாறும். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஹேர் டை செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
இப்போ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது. நம்ம இதில் எக்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பாருங்கள். அது இல்லாமல் முக்கியமாக இதில் வெந்தயம் சேர்த்துருக்கோம். நம்ம டிகாஷன் ரெடி பண்ணும்பொழுது வெந்தயத்தை ஆட் பண்ணி தான் நம்ம இந்த டிகாஷனை ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் இது கூட நீங்கள் டீ தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் டீ தூள் ஆட் பண்ணலை, வெறும் காஃபி பவுடரும் நிறுத்திக்கிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது ஹேர் டை. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் வருது அப்படின்றதையும் நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் போட்டுட்டாலே போதும், உங்கள் முடிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நரைமுடியெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் நல்லா பிளாக் ஆயிரும். அது மட்டும் இல்லை, நல்லா உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு செம்மையான ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. இதில் எல்லாமே சேர்த்துருக்கிறது எல்லாமே முக்கியமான இன்க்ரீடியன்ட் தான் நம்ம சேர்த்துருக்கோம். நீங்களே பாருங்களேன், இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்கோமோ அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் பண்ணிடும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஹேர் ஃபால்லாம் கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் நிறைய ஹேர் டை வீடியோ போடுறீங்க, எதை நாங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஹேருக்கு எது வந்து செட் ஆகும் அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது. அதை வந்து நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஹேர் டை செட் ஆகுதோ அந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. செம்மையாக சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நேச்சுரல் ஹேர் டை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் கெமிக்கல் ஹேர் டை நிறைய சைடு எஃபெக்டை உண்டு பண்ணும். அது நமக்கு தேவையில்லைங்க. இதையே யூஸ் பண்ணி நம்ம முடியை வந்து கருமையாக்கிக்கலாம். ரொம்ப கருகருகருன்னு இருக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நம்ம முடி வந்து வெள்ளை முடி வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆனாலே நமக்கு போதுமானது. அது கூட நம்ம வந்து ஆயிலாம் அப்ளை பண்ணி தலைவாரிக்கும் பொழுது சுத்தமாகவே நமக்கு வெள்ளை முடிகள் தெரியவே தெரியாது. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று என்னென்னா, இதை வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அவங்களுடைய ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, முடி கொட்டினாலும் ஸ்டாப் ஆயிரும். நல்லா வந்து முடி வளர்ச்சியை தூண்டும். முக்கியமாக அங்கங்கே இளநரைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதெல்லாமே ஸ்டாப் பண்ணிடும். அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எங்கே நீங்கள் வகுடு எடுப்பீங்களோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நான் உச்சி வகுடு நேர் வகுடு எடுக்கிறதுனால அதுலேருந்தே நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறேன். நல்லா உள்ள ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேர் வந்து நல்லா வந்து க்ளீனாக இருக்கணும். எந்த ஆயிலுமே இல்லாமல் இருக்கும்போது தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆயில் இருக்கும்போது அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு 100% கிடைக்காது. இதை வந்து ரெகுலர் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முடி நல்லாவே கருமையாக மாறிடும். இந்த ஹேர் டையை நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது 70 வயசானாலும் சரி அல்லது 80 வயசானாலும் சரி உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். நல்லா இளமையாகவே நம்ம இருப்போம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.